இந்த game hide and seek part 14. அப்புறம் யாரெல்லாம் ஹைட் அண்ட் சீக் கேமுக்காக வெயிட் பண்ணீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க. ஏன்னா நீங்க போடுற லைக்கை வச்சு தான் இந்த கேம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்ட்டு நான் இதுல கொஞ்சம் டெவலப் பண்ணி போட முடியும். இது பெரிய வீடியோ இல்லையா, அதனால இதுல மொத்தமா 3 லெவல்ஸ் இருக்கு. ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் புதுசா வீடியோ பார்க்கறவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். இதுல மொத்தம் 3 லெவல், ஈஸி, மீடியம், ஹார்ட். இந்த 3 லெவல்லையும் 3 வீடுகள் இருக்கும். அதுல சில நம்பர்ஸும் இருக்கும். ஒவ்வொரு லெவல்ல வர வீட்லயும் ஒவ்வொரு நம்பரை நீங்க சூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி ஒளிஞ்சிருக்கப்போ திடீர்னு ஒரு சைக்கோ கில்லர் வந்து அங்க இருக்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளுவான். அப்படி போட்டு தள்ளதுக்கு அப்புறமும் எத்தனை நம்பர்ஸ் மீதி இருக்கீங்களோ அவங்க தான் வின்னர். நிறைய பேர் கமெண்ட்ஸ் நான் பாக்குறேன், எத்தனையோ சேனல்ல ஹைட் அண்ட் சீக் விளையாடுறாங்க, ஆனா உங்களோட சேனல்ல அதை பாக்குறப்போ கொஞ்சம் ஃபன்னா இருக்குன்னு சொல்றீங்க. Thank you. சரி, கேமுக்குள்ள போயிடலாமா? Welcome to my channel. நான் உங்கள் mister Mugamoodi. Level 1 easy. இப்போ இங்க மொத்தமா 10 நம்பர்ஸ் இருக்கு. இந்த 10 நம்பர்ல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி ஒளிஞ்சுக்கோங்க. இடையில மாத்தக்கூடாது சொல்லிட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு சீரியல் கில்லர் வர போறான், வந்து இங்க இருக்க எல்லா நம்பரையும் போட்டு தள்ள போறான். எத்தனை பேர் மீதி இருக்கீங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். இதுல நான் சூஸ் பண்ண போற நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பர் 3. நீங்க இப்பவே கமெண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. 3 2 1 ஸ்டார்ட். ஆத்தடி இந்த பக்கம் வந்து வரானா? சூப்பரு. நேரா உள்ள வந்து தலைய 7 தலை காலி.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்றும்.
அடுத்தது 4 இல்லை, யாரோ பேசுகிற சவுண்டு கேட்குது, ஆனால் 2 காலி. ஓகே, யாரு? 5 1 காலி. ஏண்டா 3 கிட்ட போறானே? 9. ஓடு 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 ஓடு. 5 காலியாருவான்னு நினைக்கிறேன். போடு, முடிச்சு விட்டான். சிவனேன்னு இருந்தவனே முடிச்சு விட்டான். இப்போ நம்ம பா மகாராசா 4 காப்பாத்திட்டப்பா.
இவரை வச்சு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இவரு தான் தெய்வம் தெய்வம்.
ஓடிடுறா, ஓடி போய் நேரம் 6ஆம் நம்பர் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிரும்.
நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன்.
அங்கே செத்தா இங்கே ஈ முக்கிது. ஓகே, 10 4 தான் வின்னர்ஸ். அதாவது எனக்கு என்ன ஒன்று புரியல அப்படின்னா, நான் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறனோ அந்த நம்பரை தான் அடிச்சு காலி பண்ணிடுறாங்க. அதுவும் மோசமாக அடிச்சு காலி பண்ணுறாங்க.
என்ன நினைச்சுக்கிறான் அவன்?
நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் சூஸ் பண்ணுற நம்பரையோ இல்லை சூஸ் பண்ணுற கலரையோ நாங்கள் சொல்லவே மாட்டோம், ஏன்னா அதை அப்படியே போட்டு தெரியுறாங்க. நீங்கள் எதை சொல்றீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக சொன்னால் நாங்கள் ஜெயிச்சிரோன்னு சொல்றாங்க. நான் இப்போ அடிச்சு சொல்கிறேன், இந்த தடவை என்னோட ப்ரெடிக்ஷன் தப்பே ஆகாது. சரி, ஓகே, இப்போ லெவல் 2 மீடியம். அதே மாதிரி தான் இங்கே மொத்தமாக 10 நம்பர்ஸ் இருக்குது. இந்த 10 நம்பர்ஸில் நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் சூஸ் பண்ண போகிற நம்பர் 1. ஏன்னா அதுதான் கார் பார்க்கிங் கிட்ட சேஃபாக இருக்குது. இல்லை வேணாம், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம அதை சொல்லுவோம். திடீர்னு அதை மொதல் வந்து போட்டு தரலாம்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். ஸோ நான் இந்த தடவை நம்பர் 6 எடுத்துக்கிறேன். நீங்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ரெடியாக இருங்க. இந்த தடவை வர போகிறேன் கோஸ்ட் கில்லரா. 3 2 1 ஸ்டார்ட். ஆடா டேய், இதான் கோஸ்ட் கில்லர். எடுத்தோன்னே 9 விட்டுட்டான். காசு கொடுத்துருப்பானோ?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஆ, ஃபோனை போட்டான். அவன் தான் உன்னை விட்டான்ல.
அடுத்து 8 காலி. எவனுமே ஃபோனை சைலண்டில் போட மாட்டீங்களா?
இப்படிலாம் சுத்தி வந்துதான் வேம்புலி அடிக்கணும்னு இதுல.
8 காலி, 9 காலி, 2 காலி, 1 போட்டுருவான். 10 காலி. ஐயோ 4 தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். 1 கொள்ளுடா, 1 தான் முதல் சொன்னேன். வேணாம் 6ன்னு சிரிச்சு மாட்டிக்கிட்டான் ஒருத்தன். 3 காலி, 5 காலி, 7 6 7 காலி. 1 போட்டு தள்ளிடு, 6 வின்னாயிரு. டேய் டேய் டெக்னிக்கல் ஃபால்ட். இந்த கேமோட வின்னர் நம்பர் 1. எதையாவது பண்ணி ஜெயிச்சலான்னு பார்த்தா அடி விழுந்துகிட்டே இருக்கேன்.
இல்லை, உங்களோட வந்த அன்னைக்கு மானமே போச்சு எனக்கு.
சரி ஓகே, லெவல் ஹார்டு வந்துட்டோம். ஹார்டில் மொத்தமாக 12 நம்பர்ஸ் இருக்கு. இந்த 12 நம்பர்ஸ்ல நீங்க எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி லாக் பண்ணி ஒளிஞ்சுக்கோங்க. நான் இதில் சூஸ் பண்ண போற நம்பர் அதிகபட்சம் 12 வரைக்கும் இருக்குல்ல, ஸோ இந்த தடவை 12 நான் சூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஆரம்பிக்கலாம். இந்த தடவையும் கோஸ்ட் கில்லர் தான். 3 2 1 ஸ்டார்ட். அப்புறம் நேராக போனா மேலே.
என்ன நீ பாட்டு கேட்ட திறந்து உள்ள வர்ற, கூட கூட ஏறி மேல போயிட்டே இருக்க, யார் நீ?
யாரு? 1 9? இவனா அவனா? போ, ரெண்டு பேருமே இல்லை. ஐயோ யாருமே கொல்ல மாட்டாங்க. யாரை கொன்னா? 8 8ன்னு தான் நினைக்கிறேன். ஏய் என்ன சரு சருன்னு கொள்றான். 7 காலி.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
போச்சு போ. டேய் என்னடா கிஸ் பண்ணிட்டு வர்ற?
சிரிக்குது.
போடு 10. பயங்கரமான சாவுங்க. 5 4 2. ஓ இதில் 1 3 11 தான் வின்னர்ஸ். உண்மையிலேயே இது கொஞ்சம் ஹார்டு, ரொம்பவே டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. எப்படியோ கேம் முடிஞ்சு. நீங்க எத்தனை லெவலில் கம்ப்ளீட் பண்ணீங்க, எந்த நம்பரை சூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நிறைய பேர் புது சேனல் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிச்சுட்டு இருக்கேன். சேனல் லோகோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இன்னும் உங்ககிட்ட காட்டாம இருக்கேன், அவ்வளவுதான். கூடிய சீக்கிரமே அதுல தான் பாஸ்வேர்டு எல்லாமே வரும். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.